பாரத யுத்தம் முடிந்தது. பாண்டவர்கள் வெற்றி பெற்று தருமர் மன்னனாக முடிசூட்டப்பட்டார். பாண்டவர்கள் ஐவரும் தமது அரண்மனையின் முன் மகாபேரி என்ற மேளத்தை நிறுவி, எந்த தேவையாக இருந்தாலும் இந்த மேளத்தை அடித்து தெரிவிக்கலாம், முடிந்தவரை கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அறிவிப்பு செய்தனர். இதை அறிந்த ஒரு முதியவர் சிறிய பொருள் வேண்டி நீண்ட தூரம் பயணித்து நடு இரவில் தருமரின் அரண்மனையை அடைந்து ஆவலுடன் அம்மேளத்தை அடித்தார். உறக்கம் கலைந்து படுக்கையில் இருந்து எழுந்த தருமர் தன் காவலர்களை அழைத்து விசாரித்து வர சொல்லி அனுப்பினார். விரைவில் காவலர்கள் தருமனிடம் திரும்பி வந்து முதியவர் ஒருவர் தானம் வேண்டி வந்திருப்பதாக கூற, நள்ளிரவு நேரம் என்பதால் காலையில் அவரது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று உறுதியளித்து காலையில் வர சொல்லி திருப்பி அனுப்புமாறு காவலர்களுக்கு அறிவுறுத்தினார். தருமனின் செய்தியை கேட்ட முதியவர் ஏமாற்றத்துடன் பீமனின் அரண்மனை முன்பாக இருந்த மேளத்தை அடிக்க, பீமன் உடனே வெளிவந்து முதியவரிடம் என்ன வேண்டும் என்று கேட்க, தருமரின் அரண்மனை முன் நடந்தவற்றை கூறி தனது கோரிக்கையை கூற, உடனே தனது தங்கக்காப்பை கழற்றி முதியவரிடம் ஒப்படைக்க அவர் மகிழ்வுடன் கிராமத்திற்கு திரும்பினார். பிறகு பீமன் தருமரின் அரண்மனைக்கு முன் சென்று அங்கு இருந்த மேளத்தை இடைவிடாமல் அடிக்க விண்ணை முட்டும் சத்தத்தை கேட்ட தருமர் அங்கு வந்தார். அங்கே பீமன் மேளத்தை அடிப்பதைக் கண்டு காரணம் கேட்க, தருமம் செய்வதையே ஒரு நாள் தள்ளி போட்டீர்களே, மறுநாள் உயிருடன் இருப்போம் என்று தெரிந்த ஒருவனால் மட்டுமே அவ்வாறு கூற முடியும். என் அண்ணன் மிகப்பெரிய ஞானி இருக்கிறாரே என்ற மகிழ்ச்சியில் மேளத்தை அடிக்கிறேன் என்றார் பீமன். இதனை கேட்ட தருமன் குற்ற உணர்வில் ஆழ்ந்தார். எவ்வளவு பெரிய தவறு செய்தோம் என்பதை உணர்ந்து பீமனை ஆறத் தழுவி நன்றி தெரிவித்தார். மற்றும் தர்ம காரியத்தை தள்ளி போடும் தவறை இனி ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்றார்.